ंग 아! <목소리나> rangga-rangga pandu rasya rangga-rangga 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 kau berapa orang jalan ಮುಂದೆ ಹಂಸಿಯಲ್ಲ ಬದನಶೆ ಕಾಣಲೆ ನೀವು ಬಡಿಸಿ ಹೋಗಿದ್ದೆಗನಮ್ಮ ಅಯ್ಯಾಮ್ಮ

పాపాలు దొక్కుతుంది ఉండదు ఏం కాదు భయపడి కాకండియా చెప్పండి కాలం ఒక అడుగురా అండి Okey, ada lagi mana di? Ada rawan leh. Rengarangan mana deh? Rengarangan. Rengarangan. Nanti masuk ரூர

கொண்டு <teenageriento> காரங்கா இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தொடர்பாக அவர் பாண்ட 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 அரமாங்காரங்கரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்காரங்க <laughs>

रंग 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 গাইছে ਜੰਦਰੋ ਪੰਡਰੀ ਸਾ ਮਾ